ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு நிகழ்வை பற்றி உன்னிடம் நான் பேசியே தீர வேண்டும். அலட்சியம் வேண்டாம். இது மட்டும் நடந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காததெல்லாம் இப்போது நடந்துவிடும். அதை தடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வை விட்டு ஒதுங்க நினைக்கும் ஒரு உறவை பற்றி உன்னிடம் சொல்லியே தீர வேண்டும். உன்னை சுற்றி 1000 உறவுகள் இருந்தாலும் இந்த உறவு உனக்கு உண்மையானதாக இருந்தது. தன் மனதில் உண்மையான அன்பை வைத்துக்கொண்டு உன்னையே உலகமாக நினைத்த உறவு ஒன்று இப்போது உன்னை விட்டு விலக வேண்டும் என்று நினைக்கிறது. அந்த உறவு உன்னை விட்டு விலக காரணம் முழுமையாக நீதான். அதற்கு நீதான் பொறுப்பேற்க வேண்டும். போலியான உறவுகளை எல்லாம் நம்பி உன் அருகில் வைத்துக்கொண்டு உண்மையான உறவை கண்டு கொள்ளாமல் விட்டதின் காரணமாகத்தான் இந்த உறவு உன்னை விட்டு ஒதுக்கி வைக்க பார்க்கிறது. உண்மையை நீ புரிந்து கொள். இப்போதாவது உண்மையை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த உறவு உன்னை விட்டு போவது நிச்சயமான ஒன்றாகும். இந்த உறவு உனக்கான உறவு. இதை விட்டுவிட்டால் நீ பிடிப்பது மிகவும் கஷ்டமாகி போய்விடும். உன் அம்மாவின் வாழ்க்கை மதித்து அந்த உண்மையான உறவை பற்றி தெரிந்து கொள். அந்த உண்மையான உறவு உன்னை விட்டு ஒதுங்காமல் பிடித்துக்கொள். உண்மையான அன்பு என்பது இப்போது எல்லாம் எவருக்கும் கிடைக்காத ஒன்று. அது கிடைத்ததும் அதை தவறி விழுகிறாய் என்று பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நல்ல உறவு, நல்ல உண்மையான அன்பு எதையும் நீ தவறவிடக்கூடாது குழந்தையே. வாழ்வில் நிலைத்திருப்பது உண்மையான உறவுகள் மட்டும்தான். வாழ்வில் நிலைத்திருப்பது உண்மையான உறவுகள் மட்டும்தான். அந்த உண்மையான உறவுகளை கண்டுபிடிப்பதில் எத்தனை சிரமங்கள் இருக்கிறது தெரியுமா? அதை ஒரு முறை நீ கண்டுபிடித்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கை முழுவதும் ஒளிமயமாக இருக்கும். வாழ்நாள் தோறும் வீணடித்து விடாமல் ஒரு உறவை, ஏதும் உண்மையான உறவை கண்டுபிடித்து வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள். இன்றைய நாளில் நான் சொல்வது என்னவென்றால், ஒருவருத்தர் வாழ்க்கையையும் இனி இன்பமாக்குவதும் துன்பமாக்குவதும் ஒரு நபரால் தான் நடத்தியது என்பது தெள்ள தெளிவாக தெரிந்துவிட்டது. அப்போது அப்படிப்பட்ட உலகில் யாரை அருகில் வைத்துக் கொள்வது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. உன்னுடைய மனதை தொட்டுச் சொல். இந்த பூலோகத்தில் உன்னிடம் உண்மையான அன்பாக இருக்கும் உறவு எது என்று உன் மனதிற்கு தெரியும் அல்லவா? அதை நீ உணர்ந்து கொண்டு தானே இருக்கிறாய். இந்த வேளையில் அந்த உறவு உன்னிடம் இருந்து ஒதுங்க நினைப்பது ஏன் என்று தெரிந்து கொள். எக்காரணத்தை கொண்டும் இந்த காரியம் நடக்காமல் காப்பாற்றி விடலாம். அந்த உண்மையான உறவை காப்பாற்றுவது உன் பொறுப்பு. உன் அருகில் இருக்கும் அந்த உறவை உன்னை விட்டு ஒதுங்க விடாதே. உன்னுடைய சில குணங்கள் அந்த உறவுக்கு வருத்தங்களை கொடுப்பதாக இருக்கிறது. அந்த குணங்களை நீ மாற்றிக்கொண்டாலே நல்ல உறவு உன் அருகில் எப்போதும் இருக்கும். ஒருவரேனும் நல்லவர் இருந்தால்தான் வாழ்க்கையில் கிடைக்கும் சந்தோஷங்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும். அப்படிப்பட்ட உறவு உன்னை விட்டு ஒதுங்க நினைப்பதுதான் எனக்கும் வருத்தமாக இருந்தது. யோசித்துப்பார், அந்த உறவை விட்டு விடாதே. நீயும் என் குழந்தை சாமர்த்தியமான குழந்தை என்பது எனக்கு தெரியும். அதை நிரூபிக்க அந்த உறவை கைப்பற்றிக்கொள். இப்போது உன் மனதில் அந்த உறவு யார் என்று நான் தெரியப்படுத்துவேன்.
தெரிந்த உடனேயே அந்த உறவிடம் சற்று பேசினாலே உனக்கும் அந்த உறவுக்கும் இருக்கும் சங்கடங்கள் தீர்ந்து உறவு மேம்படும். தாமதிக்காமல் இதை செய். உன் அம்மா என்றும் உனக்கு நல்லது நினைப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.